விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி ஒன்று குருந்தியர் அதிகாரம் ஏழு திருமண வாழ்வு இப்போது நீங்கள் எழுதி கேட்டிருந்தவற்றை குறித்து பார்ப்போம் ஆம் பெண்ணை தொடாமல் இருப்பதே நல்லது எனினும் எங்கும் பரத்தமை காணப்படுவதால் ஆண்கள் ஒவ்வொருவரும் தம் சொந்த மனைவியோடையே வாழ வேண்டும் பெண்கள் ஒவ்வொருவரும் தம் சொந்த கணவரோடையே வாழ வேண்டும் கணவர் தம் மனைவிக்கு மன வாழ்க்கைக்குரிய உரிமைகளை கொடுக்க வேண்டும் அதுபோல மனைவியும் தம் கணவருக்கு கொடுக்க வேண்டும் மனைவிக்கு தம் உடலின் மேல் அதிகாரம் இல்லை கணவனுக்கே அந்த அதிகாரம் உண்டு அப்படியே கணவருக்கு தம் உடலின் மேல் அதிகாரம் இல்லை மனைவிக்கே அந்த அதிகாரம் உண்டு மன வாழ்க்கைக்குரிய உரிமைகளை ஒருவருக்கொருவர் மறுக்காதீர்கள் இருவரும் ஒத்துக்கொண்டால் இறைவேண்டலில் ஈடுபடுவதற்காக சிறிது காலம் பிரிந்து வாழலாம் ஆனால் உணர்ச்சிகளை அடக்க முடியாத நிலையில் சாத்தான் உங்களை சோதிக்காதபடி வாழுங்கள் இதை நான் கட்டளையாக சொல்லவில்லை ஆனால் உங்கள் நிலைமையை கருதியே இப்படி சொல்கிறேன் எல்லாரும் என்னை போலவே இருக்க வேண்டும் என்பது என் விருப்பம் எனினும் ஒவ்வொருவருக்கும் கடவுள் தரும் தனிப்பட்ட அருள் கொடை உண்டு இது ஒருவருக்கு வகையாகவும் வேறொருவருக்கு வேறு வகையாகவும் இருக்கிறது இப்போது மனமாகாதவர்களுக்கும் கைம்பெண்களுக்கும் நான் சொல்வது இதுவே அவர்களும் என்னை போலவே இருந்துவிட்டால் மிகவும் நல்லது எனினும் அவர்கள் தன்னடக்கம் இல்லாதவர்கள் என்றால் திருமணம் செய்து கொள்ளட்டும் ஏனெனில் காமத்தீயில் உருகுவதை விட திருமணம் செய்து கொள்வதே நல்லது திருமணமானவர்களுக்கு நான் கட்டளையாக சொல்வது இதுவே மனைவி கணவரிடமிருந்து பிரிந்து வாழக்கூடாது இது என்னுடைய கட்டளை அல்ல மாறாக ஆண்டவருடையது அப்படி பிரிந்து வாழ்ந்தால் மறுமணம் செய்யாமல் இருக்க வேண்டும் மற்றவர்களுக்கு நான் இதுவே சகோதரர் ஒருவரின் மனைவி நம்பிக்கை ஆனாலும் தொடர்ந்து அச்சகோதரரோடு வாழ உடன்பட்டால் அவர் அவரை விலக்கிவிடக் கூடாது அப்படியே சகோதரி ஒருவரின் கணவர் நம்பிக்கை கொள்ளாதவரானும் தொடர்ந்து அச்சகோதரியோடு வாழ உடன்பட்டால் தம் கணவரை அவர் விலக்கிவிடக்கூடாது நம்பிக்கை கொள்ளாத கணவர் நம்பிக்கை கொண்ட தம் மனைவியால் தூயவராகிறார் அப்படியே நம்பிக்கை கொள்ளாத மனைவி நம்பிக்கை கொண்ட கணவரால் தூயவராகிறார் அப்படி இல்லையெனில் உங்கள் பிள்ளைகள் தூய்மையற்றவர்களாய் இருப்பார்களே ஆனால் அவர்கள் தூயவர்களாய் இருக்கிறார்கள் கணவன் மனைவி ஆகிய இருவருள் நம்பிக்கை கொள்ளாத ஒருவர்

ஆண்டவர் அவரவருக்கு பகிர்ந்தளித்த கொடையின்படியும் அவர் விடுத்த அழைப்பின்படியும் வாழட்டும் இதுவே நான் எல்லா திருச்சபைகளிலும் கொடுத்து வரும் கட்டளை செய்யப்பட்ட நிலையில் ஒருவர் அழைக்கப்பட்டிருந்தால் அவர் இருக்கட்டும் ஒருவேளை விருத்த சேதனம் செய்யப்படாத நிலையில் ஒருவர் அழைக்கப்பட்டிருந்தால் அவர் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டாம் விருத்த சேதனம் செய்வதிலும் பயனில்லை செய்யாமல் இருப்பதிலும் பயனில்லை கடவுளின் கட்டளையை கடைபிடித்தலே பயன் தரும் ஒவ்வொருவரும் என் நிலையில் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அடிமை நிலையில் கவலைப்பட வேண்டாம் விடுதலை பெற அவ்வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அடிமை நிலையில் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர் ஆண்டவர் வழியாய் விடுதலை பெற்றவர் ஆகிறார் அப்படியே விடுதலை நிலையில் அழைக்கப்பட்டவர் கிறிஸ்துவின் இருக்கிறார் நீங்கள் ஆண்டவரால் விலை கொடுத்து மீட்கப்பட்டீர்கள்

நல்லதென எண்ணுகிறேன் மனைவியுடன் திருமணத்தால் இணைக்கப்பட்டு இருப்பவர்கள் மனவிலுக்கு வழி தேடக் தேடக்கூடாது நீங்கள் பெண்கள் திருமணம் செய்து கொண்டால் அதுவும் பாவமல்ல ஆனால் திருமணம் செய்து கொள்வோர் இவ்வுலக வாழ்வில் இன்னல் ஒருவர் நீங்கள் அவ்வின்னல்களுக்கு உள்ளாகாதிருக்க வேண்டும் என்பது என் நோக்கம் அன்பர்களே நான் சொல்வது இதுவே காலம் குறுகியதே இனி மனைவி உள்ளவரும் மனைவி இல்லாதவர் போல் இருக்கட்டும் அழுபவர் அழாதவர் போலவும் மகிழ்ச்சி மகிழ்ச்சி அற்றவர் போலவும் பொருட்களை வாங்குவோர் அவை இல்லாதவர் போலவும் இருக்கட்டும் உலக செல்வத்தை பயன்படுத்துவோர் அவற்றில் முழுமையாக ஈடுபடாதவர் போல் இருக்கட்டும் இவ்வுலகு இப்போது இருப்பது போல் நெடுநாள் இராது நீங்கள் கவலையற்றவர்களாய் இருக்க வேண்டும் நான் விரும்புகிறேன்

வேறு வழி என்றால் அவர் திருமணம் செய்து கொண்டு தம் விருப்பத்தை நிறைவேற்றட்டும் அது ஆனால் தம் உள்ளத்தில் எந்த கட்டாயத்திற்கும் உட்படாமல் சொந்த விருப்பப்படி செயல்படும் ஆற்றல் கொண்ட ஒருவர் தாம் மன ஒப்பந்தம் செய்து கொண்ட பெண்ணை அந்நிலையிலேயே வைத்திருக்க தம் உள்ளத்தில் தீர்மானம் செய்திருந்தால் அவர் செய்வதில் தவறில்லை ஆகவே தாம் ஒப்பந்தம் செய்து கொண்ட பெண்ணை திருமணம் செய்பவர் நல்லதையே செய்கிறார் எனினும் திருமணம் செய்யாமல் இருப்பவர் அதைவிட நல்லதே செய்கிறார் கணவர் உயிரோடு இருக்கும் காலம் வரை மனைவி அவரோடு இணைக்கப்பட்டிருக்கிறார் கணவர் இறந்துவிட்டால் தாம் விரும்புபவரை திருமணம் செய்து கொள்ள அவருக்கு உரிமை உண்டு ஆனால் அவர் திருமணம் செய்து கொள்பவர் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டவராய் இருத்தல் வேண்டும் அவர் கைம்பெண்ணாகவே இருந்துவிட்டால் அது அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கும் இதுவே என் கருத்து நானும் கடவுளின் ஆவியால் ஆட்கொள்ள பெற்றிருக்கிறேன் என கருதுகிறேன் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்